வாரன் பஃபட் ஒவ்வொரு ஆண்டும் தன்னுடைய நிறுவனத்தில் முதலீடு செய்திருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு, பங்காளிகளுக்கு, ஷேர் ஹோல்டர்ஸுக்கு letters to the share holders அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லெட்டர் எழுதுவார். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிகவும் கடினமாக புரிந்து கொள்ளக்கூடிய மிக கடினமான சில விஷயங்களை ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பெரிதாக நம்பர்ஸ் வச்சு, கிராஃப் வச்சு, சார்ட் வச்சுலாம் யூஸ் பண்ணாமல் எளிதான வார்த்தைகளில் எப்படி வந்துட்டு சொற்கள் மூலமாகவே நம்ம புரிய வைக்கிறது அப்படிங்கிறத முயற்சி செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டுகளாக அவர் செஞ்சுட்டு வராரு. அந்த ஒவ்வொரு லெட்டர்லையும் இருக்கக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலி தொடரில் பார்க்க போகிறோம். 1977 பஃபட் வந்து இந்த மாதிரி லெட்டர் எழுதிட்டு இருக்காரு. அதை எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்தோம்னா நமக்கு முழுமையாக இருக்காது. அதனால ஒவ்வொரு 5 ஆண்டு காலத்தை எடுத்துக்கிட்டு அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருந்தது, அதை எப்படி மாறிச்சு அந்த 5 ஆண்டு காலத்தில், அதே நேரத்தில் புதிதாக என்ன மாதிரியான முதலீடு செஞ்சார், அதையெல்லாம் தாண்டி அவர் எழுதியிருக்கக்கூடியதில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடங்கள் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம இந்த காணொலி தொடரில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் இணைஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜாயின் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் உங்களுடைய கணக்குலேருந்து 29 ரூபாய் எடுக்கப்படும். எந்த மாதமும் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த தொடரினுடைய முதல் காணொலி இதுதான். இதில் 1977லிருந்து 1981 முடிந்த அந்த 5 ஆண்டு காலகட்டத்தில் அவர் 77 முடிஞ்சுன்னா 78 லெட்டர் எழுதியிருப்பார். இது மாதிரி அந்த காலகட்டத்தில் அவர் எழுதினதில் நமக்கு என்ன கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 1977 முடிந்த நிதியாண்டுக்கு வந்துட்டு அவர் 1978 ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தில் Return on Equity அப்படிங்கிறத பற்றி மிக தெளிவாக பேசியிருக்காரு. அந்த Return on Equity பற்றி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம செய்யக்கூடிய எவ்ரி அடிஷ்னல் ஈக்விட்டி கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அந்த வணிகமானது ஏற்கனவே எவ்வளவு ஈட்டி கொடுத்ததோ அதே அளவு ஈட்டி கொடுக்க வேண்டும். அதாவது டாலர் ஃபார் டாலர் அப்படிம்பார். எடுத்துக்காட்டுக்கு 100 ரூபாய் போட்டு 30 ரூபாய் ஒரு இது வந்துட்டு எர்னிங்ஸ்க்கு எடுத்துட்டுன்னு வைங்களேன். மற்றதெல்லாம் மறந்துங்க, ஈக்விட்டி மட்டும். ஈக்விட்டி 100 ரூபாயை போட்டு நம்ம அந்த வணிகமானது ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு 30 ரூபாய் கொடுத்துட்டு இருக்குன்னா கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்குள்ளே நம்ம அதை டபுள் பண்ணி அந்த போட்ட முதலீட்டையே வெளியே எடுத்துட முடியும். அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கூடுதலாக ஒரு 20 ரூபாய் நம்ம முதலீடு செய்கிறோம் புதிதாக ஏதோ விரிவாக்கத்துக்காக அப்படின்னு வச்சுங்களேன். அப்படி அந்த 20 ரூபாய் போட்டோம்னா அது என்ன ரிட்டர்ன் கொடுக்கணும்? 100 ரூபாய்க்கு 30 ரூபாய் அப்படிங்கிறது 30% இல்லையா? அதே மாதிரி 20 ரூபாய்க்கு 30% அப்படிங்கும்போது 6 ரூபாயாவது நம்ம கூடுதலாக போட்ட அந்த முதல் எடுத்து தர வேண்டும். அதற்காக நான் இந்த ஆண்டு வந்துட்டு புதிதாக 20 ரூபாய் போட்டு ஒரு இதை செஞ்சு அதனால் இந்த ஆண்டே வரணுங்கிறது கூட இல்லை. அட்லீஸ்ட் 3லேருந்து 5 ஆண்டுகளுக்குள்ள அந்த 6% ரிட்டர்ன் அதை வந்து தொடர்ந்து எடுக்கக்கூடிய அளவில் இது இருந்தால் மட்டும்தான் அது ஒரு நல்ல முதலீடு அப்படின்னு பஃபட் சொல்கிறார். ஏன் அப்படின்னா உங்களுடைய வணிகத்தை நம்பி இவ்வளவு ரிட்டர்ன் பர்சன்டேஜ் எடுத்து கொடுப்பீங்கன்னா மக்கள் பணம் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு உங்களால் கூடுதல் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு அதே வணிகத்தில் எடுக்க முடியலைன்னா உங்களுக்கு காம்படிட்டிவ் ப்ரைஸிங் பவரோ இல்லாட்டி அந்த நிறுவனத்தை சரியாக நடத்தக்கூடிய திறனோ இல்லைன்னு அர்த்தமாகும்போது அந்த பணத்தை, எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய பணத்தை நம்ம வந்துட்டு முதலீட்டாளரை திரும்ப கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து தேவையான ஒரு இடத்துல போட்டு அதை விட கூடுதலான முதலோ இல்லாட்டி ரிட்டனோ இல்லாட்டி இதே அளவு ரிட்டனோ கூட எடுத்துப்பாங்க இல்லையா? அதையே நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறதான் பஃபட்டினுடைய கருதுகோள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஜூபிலன்ட் ஃபுட் ஒர்க்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து 100 கோடி ஒவ்வொரு ஸ்டோருக்கு 20 கோடி போட்டு 5 ஸ்டோர்ஸ் நடத்துறாங்கன்னு வச்சுங்களேன், டோமினோஸ் பீஸா.
இப்போ எக்ஸ்ட்ராவாக இன்னொரு ஸ்டோர் திறக்கிறாங்க, அதுக்கு ஒரு 20 கோடி போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒவ்வொரு ஸ்டோர்லேயும் அவங்க வந்துட்டு எடுத்த காசானது 6 கோடி அப்படின்னா புதிதாக போடக்கூடிய குறைந்த அளவு 6 கோடியாவது எடுக்க வேண்டும். இல்லாட்டி இன்னொரு ஸ்டோர்லேயே 20 கோடி எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட் பண்ணி விரிவாக்கம் பண்ணுறாங்கன்னா அங்கே ஏற்கனவே எடுத்துகிட்டு இருந்த 6 கோடி அதே 20 கோடிக்கு 6 கோடி எடுக்க வேண்டும். அப்படி எடுக்க முடியல அப்படின்னா அது ஒரு முறையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்காது. அது எக்ஸ்டென்ஷனாக இருந்தாலும் சரி, அக்விசிஷனாக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட ஒரு முதலீட்டை செய்யறதுக்கு பதிலாக ஷேர் ஹோல்டர்ஸ்கிட்டே பணத்தை திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிறதான் பஃபெட்டினுடைய ஒரு முடிவு. இதைத்தான் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியை நம்ம எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பஃபட் நமக்கு சொல்லித்தரார். முதல்ல ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு நிறுவனம் வந்துட்டு எவ்வளோ எக்ஸ்ட்ராவாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டே வாங்க. ஈக்விட்டி எவ்வளோ வளருதோ அதே அளவு அவங்க ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த அந்த ரிட்டர்ன் பர்சன்டேஜும் வளர்ந்தால் மட்டும்தான் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிங்கிறது ஒரு நல்ல மெஷராக இருக்கும். வெறும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து 20%, அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஏர்னிங்ஸ் மட்டும் 20% வளருது, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 18% குறையுது அப்படின்னா அது சரியான முதலீடு இல்லை, அவங்களுடைய வளர்ச்சி சரியான பாதையில் இல்லை அப்படின்னு பஃபட் சொல்கிறார். இந்த ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியை கேல்குலேட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்துட்டு ஈக்விட்டியை எடுத்துக்கலாம், அசட்ஸ் சைடில், அதாவது லைபிலிட்டி சைடில் கூட ஈக்விட்டி எடுத்துக்கலாம். ஆனால் வங்கிகளுக்கு, நிதி நிறுவனங்களுக்கு இது பொருந்தாது. ஏன்னா அவங்க வந்து பணத்தை வச்சு தான் வியாபாரமே பண்ணுறாங்க. அதை தாண்டி ஈக்விட்டி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு வச்சுங்களேன், டெப்ட் அதிகமாக வச்சு ஒரு நிறுவனம் வந்து பண்ணுதுன்னா அப்பவும் கூட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அதிகமாக தான் இருக்கும். இதை அவருடைய ஷேர் ஹோல்டர்ஸ் லெட்டர்ஸ்லேயே அவங்க நிறுவனத்தை வச்சே அவர் வந்துட்டு விளக்கியிருக்காரு. அதாவது அவங்களுடைய ஈக்விட்டி கேபிட்டலுக்கு அவங்களுடைய ஆப்ரேட்டிங் எர்னிங்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் 1977 தொடக்கத்தில் இருந்ததுன்னா 19%. அவங்களுடைய ஆப்ரேட்டிங் எர்னிங்ஸ் வந்து 37 விழுக்காடு கூடி இருந்தாலும் அதற்கு 24 விழுக்காடு எக்ஸ்ட்ரா கேபிட்டல் உள்ளே கொண்டு போக தேவை இருந்ததுனால இது வந்துட்டு முதல்ல நீங்கள் பார்த்தா அந்த 19% ரொம்ப எக்ஸ்ட்ரா ரொம்ப வந்துட்டு அருமையாக இருந்தாலும் இந்த எக்ஸ்ட்ரா கேபிட்டல் போடுறதை பார்க்கும்போது உங்களுக்கு அதனுடைய உண்மைத்தன்மை புரியும் அப்படின்னு சொல்லி தெளிவாக விளக்குறாரு. அதே நேரத்தில் முக்கியமான ஒரு விஷயம் அவருடைய ஓப்பன்னஸ் பாருங்கள். இதே மாதிரி இது வந்து ஒரு குட் மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி. எல்லா மேனேஜ்மெண்ட்டும் இதே அளவுக்கு ஓப்பன்னஸோடு இருந்தால் மிகவும் நல்ல விஷயம். அதே நேரத்தில் we expect difficulty in matching our 1977 rate of return during the forthcoming year எக்ஸாக்டாக, அதாவது ஓப்பனாக சொல்கிறார், அடுத்தடுத்த ஆண்டுகளில் இதே அளவுக்கு வருமா அப்படின்னு தெரியாது. Beginning equity capital is up 23% from a year ago and we expect the trend of insurance underwriting profit margins to turn down. So அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுடைய முக்கியமான ஒரு வணிகமான இன்சூரன்ஸ் வந்துட்டு அதனுடைய ஆப்ரேட்டிங் மார்ஜினை போன ஆண்டில் இருந்த அளவுக்கே இதே ஆண்டும் வந்து கொண்டு போக முடியுமா அப்படிங்கிறது ஐயம் தான், அதை நான் இப்போயே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக நமக்கு விளக்குகிறார். 1977 காலகட்டத்தில் பஃபட்டிடம் இருந்த வணிகங்கள், அதாவது துறைகள் என்ன, அதை ஏன் வாங்கினாங்க, அதை அவர் வந்து எப்படி பார்த்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல டெக்ஸ்டைல் ஆப்ரேஷன்ஸ். பெர்க்ஷயர் ஹாத்வே அப்படிங்கிறதே ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி தான். இதுக்கு ஒரு சின்ன வரலாறு குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாம். 1964லேருந்து பார்த்தீங்கன்னா பெர்க்ஷயர் ஹாத்வே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனியை பஃபட்டுக்கு ரொம்ப பிடிக்குது. ஏன்னா அது நல்லா நடக்குதுங்கிறதுனால இல்லை, அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, கடன் பெருசாக இல்லை. அந்த நிறுவனமானது நல்லா நடக்கலை அப்படின்னாலும் அதுக்கிட்ட புக் வேல்யூ எடுத்துட்டு ரொம்ப சீப்பாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலும் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிக்கிறாரு. அவர் எதற்காக வாங்க ஆரம்பிக்கிறாருன்னா, இடையில முடிவில் வந்துட்டு அவங்ககிட்டே கொடுத்துட்டு இருக்கிற பணத்துக்கு அதை எக்ஸ்ட்ராவாக கேஷ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான். அது நினச்ச மாதிரி என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், 1967 அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தினுடைய ஓனர் வந்து இவரை கூப்பிட்டு பேசுகிறார், பஃபட்டை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்ககிட்ட எவ்வளோ ஷேர் இருக்கும், நாங்கள் இந்த அளவுக்கு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டு $11 $11.50 பஃபட்டினுடைய எல்லா ஷேரையும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வீட்டுக்கு வந்துடுறார் பஃபட்.
அவருக்கு வீட்டுக்கு வரக்கூடிய ஆஃபர் லெட்டரில் 11.375 சென்ட், அதாவது 12.5 சென்ட் மட்டுமே குறைந்து இருந்ததுக்கே அவருக்கு மிகுந்த கோபம் வருது. நம்ம சொன்ன கான்ட்ராக்டை வந்து அவர் மதிக்கலை அப்படிங்கிற கோபத்தில் பஃபட் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய பங்குகளை விற்காம கூடுதலாக பெர்க்ஷயர் ஹாத்வே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிக்கிறார். ஒரு கட்டத்தில் பெர்க்ஷயர் ஹாத்வேயோட மேஜர் ஸ்டேக் ஹோல்டராக இவர் மாறுறாரு. அந்த நிறுவனத்தை நடத்த வேண்டிய தேவை வருது. இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பிஸ்னஸ் வந்து என்னுடைய வாழ்க்கையில் மிக மோசமான ஒரு முடிவு அப்படின்னு சொல்லி பின்னாடி பஃபட்டை ஒத்துக்கிட்டாலும் தற்போதைக்கு அவருடைய கையில் தான் இருக்குது. ஷேர் ஹோல்டர்ஸுடைய கேள்விகள் எப்படி இருந்தாலும் அவருடைய அந்த கேள்விகளுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அந்த இவர் வாங்கின இடத்துலேருந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியினுடைய எல்லா பிஸ்னஸுமே சவுத் நோக்கி நகருது. ஏன்னா அங்கே சீப் லேபர் கிடைக்கிறாங்க. அதையும் தாண்டி ஆசியாவில் இந்தியா மாதிரி நாடுகள், சைனா மாதிரி நாடுகள் இன்னும் சீப் லேபர் கிடைக்கிறதுனால அங்கேயும் அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி போயிட்டு எக்ஸ்போர்ட்டாக மாறிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் இங்கே நடத்தணுங்கிற கேள்விக்கு அவர் என்ன சொல்கிறாங்க, நம்ம நடத்துகிற இடத்துல இருக்கக்கூடிய மக்களில் பெரும்பான்மையான வந்து நம்ம தான் வந்துட்டு எம்ப்ளாய் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்கில் வந்து இர்ரீப்ளேசபிள், அதாவது நேராக வேறு நாட்டில் கொண்டு போய் கொடுத்துட முடியாது. அவங்க ஓவர் the course கிடைச்ச ஸ்கில்ஸை அவங்களும் கம்பெனியினுடைய ரொம்ப அணுக்கமாக இருக்காங்க. ரொம்பவும் வந்துட்டு நல்ல வகையில் ஏர்னிங்ஸ், அதாவது எக்ஸ்பென்ஸை குறைக்கிறதுக்கு முயல்றாங்க. அதனால் இந்த பிஸ்னஸ் ஸ்டில் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த நேரத்தில் அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் அவருடையது. இரண்டாவதாக அவர்கிட்ட இருந்தது இன்சூரன்ஸ் பிஸ்னஸ். இந்த இதை வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கிள் ஆஃப் காம்பிடன்ஸ் அப்படின்னு சொல்லி பஃபட் அடிக்கடி சொல்லுவார். நமக்கு தெரிந்த துறைகளில் மட்டும் முதலீடு செய்கிறது. ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு மிகவும் குறுகிய ஒரு துறைகள் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம எங்கே இருக்கோம், நம்ம வளர்ந்த சூழ்நிலை எல்லாத்தையும் வச்சு. அதனால் அதை வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம நிறைய படிக்கணும். அது புரிஞ்சுக்கிட்ட பிறகு அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிம்பாரு. அது expanding the circle of competence. முதல் முதல்ல பஃபட் வந்து தன்னுக்கு தெரிந்த தொழில்களிலிருந்து வெளியே போய் இன்சூரன்ஸுங்கிறத தான் நல்லா கற்றுக்கிட்டு அதில் முதலீடு செஞ்சார். இதற்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா,